லக்னமும் லக்னாதிபதியும் வாழ்க்கையின் வளர்ச்சி விதையை விதைக்கும் ரகசியம். ஒரு மனிதன் பிறந்தவுடன் அவனுடைய வாழ்க்கை பாதை எதை நோக்கிச் செல்கிறது என்பதை அறிய முதலில் பார்க்கப்பட வேண்டியவை லக்னமும் லக்னாதிபதியும். லக்னம் என்பது பிறந்த தருணத்தில் உனது ஆத்மாவின் கதவை திறக்கும் சாவி. லக்னாதிபதி என்பது அந்த கதவின் காவலாளி. இவை வலிமையாக இருந்தால் மனிதனின் பாதை எப்போதும் முன்னேற்றத்தை நோக்கி நகரும். முயற்சியில் நிலைத்தன்மை, சிந்தனையில் தெளிவு, உடலில் சக்தி, சமூகத்தில் மதிப்பு எல்லாம் இயல்பாக வந்து சேரும். ஆனால் இவை பலவீனமாக இருந்தால் ஒரு மனிதன் பிறப்பிலிருந்தே தடைகள், தோல்விகள், சந்தேகங்கள் என சிக்கல்களை அனுபவிக்க வேண்டியதாகும். அவரின் முயற்சிகள் பலனின்றி போகலாம். ஆனால் நினைவில் கொள், லக்னமும் லக்னாதிபதியும் பலவீனமாக இருந்தாலும் அதனை பலப்படுத்துவது மனிதனின் கையில் இருக்கிறது. ஆன்மீகத்தால், வழிபாட்டால், ஒழுக்கத்தால், நல்ல கர்மத்தால் அந்த அடிப்படை சக்திகளை மீண்டும் உயிர்ப்பிக்கலாம். லக்னம் உன்னுடைய உடலின் கதவு. லக்னாதிபதி உன்னுடைய மனத்தின் திசை. இரண்டும் ஒன்றாகச் சேர்ந்து பலமாக இருக்கும்போது உன் வாழ்க்கை ஒரு சாதாரண பாதையாக இல்லாமல் உயர்வு நோக்கிய பயணமாக மாறுகிறது. எல்லா ஜோதிடங்களின் அடிப்படை ரகசியம் இதுதான். லக்னமும் லக்னாதிபதியும் தான் வாழ்க்கையின் வளர்ச்சி விதையை விதைக்கின்றன.